ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
இப்போ வந்து ஒரு ஹாட்டா ஒரு டாபிக் ஒன்று போயின்னு இருக்கு. அதாவது ராமாயண காலம் நிர்ணயம் பத்தி போயின்னு இருக்கு. ஒரு சாரார் வந்து அது இப்போ ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்குன்ட்டு ஆதாரபூர்வமாக நாங்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சயின்டிபிக் ரிசர்ச் எல்லாம் பண்ணி இதுதான் அப்படின்னு சொல்றா. நம்ம ஆச்சாரியர்கள்லாம் ஒரு ஒரு யுகமுமே நாலரை வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றச்சே, இப்போ இது கலியுகம், இதுக்கு முன்னாடி வந்து துவாபர யுகம், அப்புறம் திரேதா யுகம், அப்போ அவ்வளோ நாள் இருக்கு. ராமாயணம் நடந்த டைம் எப்போ? உங்களுடைய அபிப்பிராயம் அதுல என்ன?
இது இந்த மாதிரி விஷயங்கள்ல அடியனுடைய அபிப்பிராயம்னு சொல்லக்கூடாது, பெரியோர்களோட அபிப்பிராயம் சொல்றேன். அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி சாதிப்பார், நீங்க எதை எதை வச்சு அளக்கணுமோ அதை அதை வச்சு தான் அளக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, அடியன் வந்து பல்லாவரத்துலேருந்து டி நகர் வந்தேன். அதான் கேட்டான், இது எவ்வளோ தூரம்ப்பா பல்லாவரத்துலேருந்து டி நகர்னா? பத்து லிட்டர்னு. பத்து லிட்டர் கரெக்டா? லிக் லிக்விடை அளந்தாதான் லிட்டர்னு சொல்லணும்.
பெட்ரோல் அர்த்த. ஆமா,
இங்கேருந்து வர்றதை நீங்க கிலோமீட்டர்னு தானே சொல்லணும். அப்போ கிலோமீட்டர் என்ற அளவுகோலை கொண்டு தான் நீங்க டிஸ்டன்ஸ் அளக்கணும். லிட்டர்னு அளவுகோலை வச்சு அளக்கிறேன்னு சொன்னா சரியா வருமா?
தப்பு, அது
தப்பா தான் இருக்கும். அது போல பகவானை அறிந்து கொள்வதற்கு பிரமாணம் அளவுகோலாக இருப்பது எதுனா சாஸ்திரம். அப்ப சாஸ்திரத்தை கொண்டு தான் நாம பகவானை அளந்து அறிந்து தெரிந்து கொள்ள முடியுமே ஒழிய நம்ம வேற பிரமாணங்கள், இப்போ நம்முடைய அது ஆராய்ச்சியா இருக்கலாம், பண்றவா யாரையும் அடியன் குறை சொல்லலை, ஏன்னா அடியனுக்கு யாரையும் குறை சொல்ற பழக்கமும் கிடையாது. யாரையும் எல்லாருடைய நல்ல இன்டென்ஷன்ஸையும் நாம மதிக்கணும், அதுதான் வசதி. ஏன்னா இன்னொருத்தரை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட எவ்வளவு குறை இருக்குன்னு நாம யோசிக்கணும். அதனால அது நம்ம நோக்கம் இல்லை. ஆனா இது போன்ற விஷயங்களை கொண்டு பகவானை அறிய முடியுமானா முடியாது. வியாசர் சொல்றார் பிரம்மசூத்திரத்துல, சாஸ்திர யோனித்வாத், சாஸ்திரத்தை கொண்டு மட்டும்தான் பகவானை அறிய முடியும். அப்போ அந்த சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு? திரேதாயுகத்துல ராமனுடைய திருவவதாரம்னு சொல்லியிருக்கு. அப்போ இப்ப நமக்கு கலியுகம் தொடங்கி ஐயாயிரத்தி சொச்சம் வருஷம் தான் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம் இருக்கு. அதுக்கு முன்னாடி தான் திரேதாயுகம். அதுலயும் சில புராணங்கள்ல இந்த மன்வந்தரம் இல்ல, இருபத்தி இந்த சதுர்யுகம் இல்ல, இருபத்தி நாலாவது சதுர்யுகத்துல நாம இருக்கிறது இருபத்தி எட்டு, இருபத்தி நாலாவது சதுர்யுகத்தில் உள்ள திரேதாயுகம் என்றும் பார்க்கிறோம். அதனால இது பல லட்சம் வருஷங்களை கடந்து தான் ராமாவதாரம் இருக்கிறதுன்னு நமக்கு பிரமாணங்கள் படி தெரிகிறது. அடுத்து ராமபிரானும் பதினோராயிரம் ஆண்டுகள் எழுந்தருளி இருந்தார் என்பதையும் நாம் அதிலேயே ஒரு எவிடன்ஸா பார்க்கிறோம். அப்போ இது எல்லாம் புராணங்கள்ல இதிகாசங்கள்ல ஆச்சாரியர்கள் எல்லாம் வழி வழியா சொல்லின்னு வரும்போது அவ என்ன சொன்னாலோ அதை நாம ஏத்துக்கிறது தான் வசதியை ஒழிய இதுல போய் டிபேட் பண்றதுக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. ஆனா நீங்க கேட்டல் இது ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னு சொன்னேன். இந்த ராமாயண டேட்டிங் கான்ட்ரோவர்சி எப்ப ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன்?
எனக்கு தெரிஞ்சு சமீப காலமா முன்னாடியிலேருந்தே இருக்கா?
இதெல்லாம் ஆயிரம் வருஷமா இருக்கு.
ஓஹோ.
என்னன்னா மீமாம்சகர்கள்னு ஒரு கொள்கை உள்ளவர்கள். அவ என்ன சொல்றா, நாங்க வேதத்தை ஒத்துப்போம், ஆனா அந்த வேதத்திலேயே இந்த சூப்பர் நேச்சுரலா சிலதெல்லாம் இருக்கு இல்லையா, இப்ப தேவர்கள் இருக்கிறார்கள், தெய்வம் இருக்கு, இதெல்லாம் நம்புறோம் இல்லையா, இதெல்லாம் வெறும் மெட்டாஃபர், சும்மா ஒரு புகழ்ச்சிக்காக வேதம் சொன்னது. வேதம் ஏதோ நன்னா வாழு, கர்மா பண்ணு, யாகம் பண்ணுன்னு சொல்லித்தா அதை மட்டும் பண்ணிட்டு போ. அதுக்கு மேல இந்த தெய்வம் இருக்கு, தேவர்கள் இருக்கா, எதெல்லாம் ஒரு நேச்சருக்கு அப்பாற்பட்டு வேதம் சொல்றதோ அதையெல்லாம் வெறுமன ஒரு மெட்டாஃபர்னு எடுத்துட்டு தள்ளிடணும்னு சொல்ற மீமாம்சகர்கள். அவ தான் இந்த ரிசர்ச்சை ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது. இந்த கொஸ்டின் அவன் என்ன கேட்டா, வேதத்துல சதாயு புருஷகா நூறு வயசு தான் மனுஷன் ஆயுள்னு இருக்கு, நீங்க வந்து இதிகாசத்துல வந்து தசரதன் அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்தார், ராமர் பதினோராயிரம் வருஷம் வாழ்ந்தார், இப்படி வேதத்துக்கு முரணா சொல்றியே, இது தப்பு, ஏத்துக்க கூடாது, இது வந்து நாங்க வந்து எங்கள் புத்தி மூலமாக ஆராய்ச்சி பண்ணி அப்படித்தான் ஒத்துப்போம்னு மீமாம்சகர்கள். இவ வந்து குமாரில பட்டர், பிரபாகரர், இவருடைய பிலாசபியை சேர்ந்தவா. இவாள்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சா. அடுத்து நையாயிக்கர்னு ஒரு குரூப். அதாவது நையாயிக்கர்னா நியாயம், லாஜிக், தர்க்கம் வச்சு பேசக்கூடியவா. எதா இருந்தாலும் லாஜிக். இவா என்ன சொல்றா, நாங்க கடவுளையும் ஒத்துக்கிறோம், ஆனா லாஜிக்கு உட்பட்டு தான் கடவுளை ஒத்துப்போம். எங்க லாஜிக்கு புரியணும், எங்க புத்திக்கு புரியணும். நீ சும்மா ராமாயணம் எழுதி வச்சா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம், எங்க சயின்ஸ் லாஜிக் படி ஒத்துப்போம்னு சொல்லக்கூடிய நையாயிக்கர். இந்த குரூப் எல்லாம் அந்த காலத்திலேயே இருந்தா வாதம் பண்ணா. ஆனா வியாசர், அதுக்கு பின்னாடி ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வாச்சாரியார், இவ எல்லாருமே இவாளை கண்டிச்சிருக்கா. இது விசிஷ்டாத்வைத்தம் அத்வைத்தம் அது தனி, அதை விட்டுடுங்க. ஆனா வியாசர் கண்டிச்சிருக்கார், சங்கரர் கண்டிச்சிருக்கார், ராமானுஜர் கண்டிச்சிருக்கார், மத்வர் கண்டிச்சிருக்கார். இந்த மாதிரி வந்து என் மனம் போனபடியோ அல்லது என் லாஜிக்கு உட்பட்டோ அல்லது எனக்கு புரியலைங்கிறதுக்காகவோ மெயின் டெக்ஸ்டை மாற்றக்கூடாது. ஒரு ரிஷி ஒரு விஷயம் சொல்லிட்டார்னா அவ எந்த விஷயத்த சொல்லியிருக்காளோ என்ன சொல்லியிருக்காளோ அதை அப்படியே எடுத்துக்கிறது தான் வசதி. ஏன்னா இப்போ நம்ம இந்த கால ஆராய்ச்சிங்கிறதுக்கு வருவோம். அவ எல்லாருடைய குட் இன்டென்ஷன்ஸையும் நாம மதிக்கிறோம். ஒரு டிஸ்கஷனுக்கு நாம எடுத்து ஜஸ்ட் ஒரு அன்பயஸ்டா பேசி பார்ப்போமே. இப்போ ஏழாயிரம் வருஷம் முன்னாடி ராமர் அவதாரம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. ஏழாயிரம் வருஷம் முன்னாடினா நம்ம கணக்குப்படி அது துவாபர யுகம் தான் வரும். இதை என்னதான் திவ்ய யுகம், தர்ம யுகம், எந்த யுகம் சொல்லி நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் வால்மீகி அப்படி சொன்னாரா? திரேதாயுகம்னு பொதுவாக தான் இருக்கு. ரகுவீர கத்தியத்துல சுவாமி தேசிகனும் திரேதாயுகம் என்றுதான் ராமனை குறிப்பிட்டு இருக்கிறார். இந்த இடத்துல தர்மயுகம், திவ்ய யுகம் இந்த மாதிரி வேறுபாடு பார்க்கணும்னு எங்கேயாவது வியாக்கியானத்துல ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காளான்னா அங்கேயும் சொல்லலை. எல்லாரும் அதை அந்த திரேதாயுகம்னு தான் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த ஆச்சாரியர்கள் போன வழியில தான் நாம போகணும். அடுத்து இது இப்படி வச்சுப்போமே, அந்த யுகமே விட்டுடுங்க. பதினோராயிரம் வருஷம் ராமர் வாழ்ந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. இப்போ செவன் தௌசண்ட் இயர்ஸ் பிஃபோர் தான் ராமர் அவதாரம் பண்ணார்னா அவருக்கு இப்போ வயசு எவ்வளவு?
ராமரோட வயசு ஏழாயிரம்.
ஏழாயிரம்.
அப்ப இன்னும் நாலாயிரம் வருஷம் மிச்சம் இருக்கு. அப்ப ராமர் எங்கேயோ நாம போய் கண்டுபிடிக்கணும். இன்னும் நாலாயிரம் வருஷம் இந்த பூமியில தான் ராமர் இருக்க போறார். அதை அட்ஜஸ்ட் பண்ணவா என்ன சொல்றா, இல்ல இல்ல அந்த பதினோராயிரம் வருஷத்தை அப்படி எடுத்துக்க வேண்டாம், அதெல்லாமும் ஒரு மெட்டாஃபர், முப்பது வருஷத்தை பதினோராயிரம்னு இது பண்ணி சொல்றான்னு. ஆனா வியாக்கியானத்துல அப்படி இல்லையே. எங்கன்னா பாலகாண்டத்துல முதல் சர்க்கத்திலையும் ஒரு இடம் வருது, இந்த தசவருஷ சகசிராணி. அதே மாதிரி அதே பாலகாண்டத்துல தேவர்கள் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணும் போதும் பெருமாள் தேவர்கள்ட்ட வாக்களிக்கிறார். அந்த இடத்துல ஸ்பஷ்டமா தசவர்ஷ சகசிராணி தர்ஷ தசவர்ஷ சதானி ச வத்ஸ்யாமி மானுஷே லோகே பாலயன் பிருத்திவீம் இமாம். பதினோராயிரம் வருடங்கள் வத்ஸ்யாமி மானுஷே லோகே, இந்த மனித உலகில் நான் வாழ்வேன்னு சொல்லியிருக்கார். அப்போ பெருமாள் தன் வாயால பதினோராயிரம் வருஷம் பூமியில வாழ்வேன்கிறார். இது நமக்கு டவுட் வரும்ட்டு தான் திருமலை நம்பிகள் ராமானுஜருக்கு சாதிச்ச அர்த்தங்கள் அடிப்படையில வியாக்கியானம் பண்ண கோவிந்தராஜர் இங்க தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானின்னு இருக்கு. தசவர்ஷ சகசிராணினா டென் தௌசண்ட், தசவர்ஷ சதானினா டென் இன்டூ ஹண்ட்ரட் தௌசண்ட், டோட்டலா ஏகாதச சகசிர வருஷாணி இத்தியர்த்தகானே பாஷ்யம் பண்ணிட்டார். அப்போ விளக்க உரை கொடுக்கறவ அப்படி இருந்ததுன்னா, இல்லப்பா இது கொஞ்சம் மெட்டாஃபரா சொல்லியிருக்கிறதுன்னு அவ சொல்லியிருப்பா இல்லையா, நம்மளோட அவ விஷயம் தெரிஞ்சவா தானே. அவானா அவ என்ன சொல்லியிருக்கான்னா பதினோராயிரம் வருடங்கள்னு தான் சொல்லியிருக்கா. அடுத்து இந்த கால்குலேஷன் டேட்டிங்னு வரும்போது என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, ஜனவரி மாசத்துல ராமனுடைய அவதாரத்தை கொண்டு வந்து வச்சுடுறா. ராமர் சித்திர மாசத்துல பிறந்தார் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது சாந்திரமான கணக்குப்படி சைத்திர மாசம். ஆனா இதுல பார்த்தா ஜனவரி ஒன்பது ஜனவரி பத்துன்னு மார்கழி மாசத்துல வருது. அப்ப இதை ஏத்துக்கிறதுனா இனிமே நம்ம ஸ்ரீராமநவமியை மாத்திக்கலாம், இனிமே மார்கழி மாசத்துக்குன்னு சேஞ்ச் பண்ணலாமான்னு மீண்டும் சொல்றேன். அடியன் யாரையும் குத்தம் சொல்லி அப்புறம் நம்மளை குத்தம் சொல்றதுக்கு இன்னும் ஆயிரம் விஷயம் வரும், அதுக்கு இல்லை. பட் இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அது என்னங்கிறத பார்க்கணும். அடுத்து இந்த கிரக அமைப்புகள் அடிப்படையில நாங்க வந்து கால்குலேட் பண்றோங்கிறா, அதுலயே ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. அது ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றார், இருபத்தேழாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கிரக அமைப்புகள்லாம் அப்படியே ரிப்பீட் ஆகுங்கிறா. இப்போ ஐயாயிரம் பிசினா தேர்ட்டி டூ தௌசண்ட் பிசிலையும் அதே அமைப்பு வருமா, ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் பிசிலையும் அதே மாதிரி வருமா, எயிட்டி அதே போல ninety six thousand eighty six thousand பிசிலையும் அதே மாதிரி வருமா. இது எப்படி எத்தனை இருபத்தேழாயிரம் நீங்க எவ்வளவு பின்னாடி போவேன்? அப்போ இது போன்ற ஆராய்ச்சிகள்னு செய்து கொண்டே போனால் நமக்கு it will take us nowhere. அதனாலதான் ராமானுஜர் உள்ளிட்ட ஆச்சாரியர்கள்லாம் என்ன சொல்லிட்டா, வால்மீகி ரிஷி ஒன்று சொல்லிட்டாருன்னா அதை ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா இப்ப இதுல இந்த ப்ராப்ளம் இருக்கு, இப்ப இன்னைக்கு இந்த டேட்டை நம்ம ஃபாலோ பண்றோன்னே வச்சுப்போம். நாளைக்கு இன்னொரு ரிசர்ச்சர் வர இல்ல இதை மாத்து இன்னொன்னு ஒண்ணு வைக்கிறார். நம்ம எவ்வளவு ஸ்ரீராமநவமியை மாத்திட்டே போறது, ஏற்கனவே இந்த தமிழ் வருஷ பிறப்பே எப்பன்னு மாத்தின்றதெல்லாம் இருக்கு. இப்ப அடுத்து ஒருத்தர் வருவார், இல்ல இல்ல நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், நாசாலேருந்து எனக்கு ஒரு குறிப்பு கிடைச்சது, ஸ்ரீராமநவமியை மாத்துன்னா நம்ம எவ்வளவு மாத்த முடியும்? அது என்ன ரீசன்னா, இது ஜோக்குக்கு சொல்லல, அறிவியல்ங்கிறது மாறிண்டே இருக்கும்.
கரெக்ட்.
நீங்களும் நானும் ஸ்கூல்ல படிக்கும்போது ப்ளூட்டோங்கிறது பிளானட் தானே, இன்னைக்கு தூக்கிட்டான்.
பிளானட், ஆமா, கிடையாது, அது
ஆனா நம்ம சாஸ்திரத்துல நவகிரகம்னா அது நவகிரகம் தான், அது என்ன ஆனாலும் மாறாது. அப்போ சாஸ்திரங்கள் ஒரு விஷயம் சொல்றதுன்னா அது என்னைக்குமே மாறாம இருக்கும்.
அப்ப நாம ஃபாலோ பண்றதும் அப்படி இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஆச்சாரியர்கள் சொல்ற விஷயம், நீங்களும் நானும் ராமாயணம் படிக்கிறது எதுக்கு? ராமனுடைய குணங்களை அனுபவிக்க. அப்போ நாம இது போன்ற விசாரங்கள்ல போய் ஈடுபட ஆரம்பிச்சோம்னா அந்த ராம குணங்களை மறந்துடுறோம். இப்ப நாம இவ்வளவு நேரம் எவ்வளவு அழகா பரவசப்பட்டு ராமனுடைய குணத்தை கேட்டுட்டு இருந்தவாளுக்கு இது அந்த காலமா இந்த காலமான்னு யோஜனை பண்ணி அது ஒரு குழப்பத்துலதான் போய் மிஞ்சும். மேலும் ஒரு ராமாயணம் ஒருத்தர் ஆத்துல பாராயணம் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ என்ன ஆசைப்பட்டு பாராயணம் பண்ணுவா? நாங்க ஒரு சுந்தரகாண்டம் படிக்கிறோம், ஆத்துல ஒரு கல்யாணம் நடக்கணும், ஆத்துல ஒரு குழந்தை பிறக்கணும், எங்க ஆத்துல ஒரு நல்லது நடக்கணும்னு சுந்தரகாண்டம் படிக்கிறார். நாம் அப்படி படிக்கிறோம், ராமாயணத்தை பின்பற்றுகிறோம்னா அது ராமன் திருவுள்ளம் உகக்கும்படியாக நாம பண்ணணும் இல்லையா? ராமர் எப்ப சந்தோஷப்படுவார்? ஆச்சாரியர்கள் காட்டின வழியில நாம ராமாயணம் படிச்சா பரவாயில்லடா, இந்த குழந்தை ஆச்சாரியன் காட்டின வழியில ராமாயணத்தை படிச்சா அனுகிரகம் பண்ணுவோன்னு பண்ணுவார். நான் ஒன்னொன்னையும் இப்படி யோசிக்கிறேன்னு நாம பண்ணோம்னா அப்புறம் பெருமாளை பாப்பார், இவன் என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானேன்னு. அதனாலதான் அஃப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன், இப்போ குழந்தைகள்லாம் ராமாயணம் கேட்கறான்னா டவுட்ஸ் வரும். ஓகே, நம்ம என்ன சொல்லிடுறோம், இல்லை ட்ரெடிஷ்னலா பெரியவா சொன்னதை கேளுன்னு. டவுட்ஸ் வரதோ இல்லையோ, எல்லாருக்கும் எப்படி ஒருத்தன் அறுபதாயிரம் வருஷம் வாழ்வான், எப்படி பதினோராயிரம் வருஷம் வாழ்வான்? டவுட்ஸ் வந்தா நம் ஆச்சாரியர்கள்ட்ட போய் நாம கேட்டுக்கலாம். ஏன்னா டவுட் எல்லாருக்கும் வரத்தான் வரும். கிருஷ்ணன் கீதையில சொல்றான், தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷியந்தி தே ஞானம் ஞானினஹா தத்துவதர்சினஹா. இன்னைக்கு எத்தனையோ ஆச்சாரியர்கள் மகான்கள், ராமாயணத்தையே உயிரா கொண்ட மகான்கள் எவ்வளவு பேர் பூமியில வாழ்ந்துட்டு இருக்கா. காலம் முழுக்க அந்த ராமனுக்காகவும் ராமாயணத்துக்காகவும் தங்களை அர்ப்பணித்து கொண்டவா இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட பெரிய வாழ்க்கை போய் இது மாதிரி ராமாயணத்துல ஒரு விஷயம் இருக்கே, எங்க புத்திக்கு புரியல, இதை நான் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டா அந்த ஆச்சாரியர்கள் நமக்கு தெளிவு தருவா. ஆனா நம்ம ஆச்சாரியர்களுக்கு ஒருவேளை ஒன்றும் தெரியாது போல இருக்கு, அதனால நாமா போய் ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சோம்னா it will take us nowhere அப்படிங்கிறது அடியனுடைய தாழ். அடியன் தெரிஞ்சின விஷயம்னா அடியனுக்கு ஏதாவது புரியலைன்னா எங்க ஆச்சாரியன்ட்டு தான் கேட்பேன், இது இப்படி இருக்கேன்னு. அவ தெளிவு கொடுக்கறா. என்னன்னா அந்த யுகங்களிலே மனிதனுடைய ஆயுட்காலமே கூட இருந்தது. ராமனுடைய உயரம் எட்டு அடின்னு சொல்றோம். இன்னைக்கு எட்டு அடியில ஒருத்தரை பார்த்தான்னா தைராய்டு ஏதோ ப்ராப்ளம் இருக்கா, பிட்யூட்ரி கிளாண்ட்ல ப்ராப்ளமான்னு நம்ம கேட்போமா இல்லையா? ஆனா அன்னைக்கு எட்டு அடி உயரத்துல ராமர் இருந்தாருன்னு தெரியுது. அடுத்து இந்த யுகங்கள்லாமும் கண்டினியூஸா இது வந்து வெறும் தர்மத்தின் அடிப்படையில யுகம்னு நமக்கு தெரியல. ஏன்னா பாகவதத்திலேயே ஒரு குறிப்பு பாக்குறோம், முச்சுக்குந்தன்கிறவன் இக்ஷ்வாகு வம்சத்தை சேர்ந்தவன், துவாபர யுகத்துல கிருஷ்ணன் வந்து அவனை சந்திக்கிறான். பார்த்தா அவனுக்கு உயரம் ஜாஸ்தியா இருந்ததுதான், இவாள்லாம் பார்த்தா குள்ளமா இருக்கிறதாக அவன் கண்டான் என்று இருக்கிறது. அப்ப வெறும் தர்மம் கூட குறைச்சி இருக்கிறத வச்சு மட்டும் இவ யுகம்னு சொல்லலையே. அந்த யுகம்னா மனிதர்களுடைய உயரமும் கூட இருக்கு இல்லையா? அப்ப வெறும் தர்மத்தின் பேஸ்ல வந்த யுகம்னு நாம சொல்றதுலயும் இஷ்யூ இருக்கு. எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு சொல்றேன், இப்போ பெருசாவா என்ன காரணம் சொல்றா, இல்ல இந்த மாதிரி ரிசர்ச் பண்றதோட பர்பஸ் வந்து குழந்தைகள்லாம் ஏத்துக்கணும். எட்டு லட்சம் வருஷம், பத்து லட்சம் வருஷம், பதினேழு லட்சம் வருஷம் முன்னாடி ராமர் இருந்தாருன்னு சொன்னா குழந்தைகள்லாம் இது எப்படின்னு கேட்கறா, சிரிக்கிறான்னு. அடியனுக்கு ஐ மே பி ராங், குழந்தைகள் ஒத்துக்கலைங்கிறதுக்காக ராமாயணத்தை மாத்திர முடியுமா?
குழந்தைகள் ஒத்துக்கலைன்னா குழந்தைகளுக்கு நாம நம்பிக்கையும் ஸ்ரத்தையும் ஊட்டணும். ஏன்னா கிருஷ்ணன் கீதையில சொல்றான், ஸ்ரத்தாவான் லபத்தே ஞானம். எப்போ ஒருத்தனுக்கு ஞானம் வரும்னா படிச்சதுனால வருது இல்லையா, ஸ்ரத்த. எங்க பெரியவா சொன்னா கரெக்டா இருக்கும், வால்மீகி சொன்னா சரியா இருக்கும், வியாசர் சொன்னா சரியா இருக்கும், கீதையில கிருஷ்ணன் சொன்னா சரியா தான் இருக்கும், எங்க ஆச்சாரியன் சொன்னா சரியா தான் இருக்கும். இந்த நம்பிக்கை யாருக்கு இருக்கோ அவனுக்கு தான் ஞானம் வருங்கிறான் கிருஷ்ணன். அப்போ அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுல அந்த நம்பிக்கையை நாம ஊட்டணும். இப்போ யார் யாரோ ஏதேதோ சொல்றான்னா அவளுக்கு ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். வால்மீகிக்கும் வியாசருக்கும் அந்த மாதிரி ஏதாவது உண்டா?
கிடையாது.
இப்ப நீங்க பதினோராயிரம் வருஷம் ராமர் வாழ்ந்தார்னு சொல்றதுனால வால்மீகிக்கு பர்சனல் பெனிஃபிட் ஏதாவது உண்டா? அறுபதாயிரம் வருஷம் தசரதன் வாழ்ந்தார்னு சொல்றதுனால உங்களை நம்ப வைக்கிறதுனால அவருக்கு பர்சனல் பெனிஃபிட் உண்டா? இதை ஏத்துண்டு நாம வாழ்க்கையில கடைபிடிச்சா, ராமன் காட்டின வழியில கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரும், அந்த வழியில நாம வாழ்ந்தா அதை பார்த்து அந்த ரிஷிகள் சந்தோஷப்பட போறா, நமக்காகத்தானே கொடுத்திருக்கா. அப்போ அந்த ரிஷிகளுடைய தன்னலமற்ற தொண்டு என்ன, அதன் பெருமையை சொல்லி அவ, அதாவது ஒரு கொரோனா வைரஸ் கூட நம்ம கண்ணுக்கு தெரியல, சயின்டிஸ்ட் மைக்ரோஸ்கோப்ல பார்த்துட்டு தெரியறதுங்கிறான். அது போல நம் கண்ணுக்கு தெரியாது தபசுங்கிற மைக்ரோஸ்கோபிக் ஐ வச்சு அந்த ரிஷிகள் பார்த்து நமக்கு வழங்கியிருக்கா. அப்ப அந்த ரிஷிகள் சொன்னது நீ ஏத்துக்கோன்னு குழந்தைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கலாமே ஒழிய, இப்ப இது எப்படின்னா அந்த செருப்புக்கு ஏத்த மாதிரி காலை வெட்டுறதுங்கிற மாதிரி இவ ஒத்துக்கலைங்கிறதுக்காக இன்னைக்கு ராமாயணத்தை மாத்துறதுன்னு ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க. இப்ப அடுத்த தலைமுறை என்ன பண்ணுவா, எங்களோட அடுத்த ஜெனரேஷன் இதெல்லாம் ஒத்துக்கல, இந்த பார்ட்டெல்லாம் நாங்க ராமாயணத்துலேருந்து மாத்திடுறோம், அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் நாங்க கொஞ்சம் மாத்திக்கிறோம். ஒரு ரெண்டு நாலு தலைமுறை ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வால்மீகியே வந்து கேட்பாரு, ஏன்னா நான் எழுதின ராமாயணம் ஒரு மாதிரி இருக்கு, நீங்க படிச்சுட்டு இருக்க ராமாயணம் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்பாரா இல்லையா? அப்போ இந்த இத்தனை இஷ்யூஸ் இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் என்ன, முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர் தான் அப்படியே பெரியவா எப்படியும் சரியா தான் சொல்லியிருப்பா, அந்த விசுவாசம் வேணும். இதெல்லாம் ராமானுஜருக்கு இருந்தது. ஒரு பண்டிதர் ராமானுஜரை எதிர்த்து வாதம் பண்ண வரார். அவர் சொன்னாராம், வாதத்துல நான் தோத்து போயிட்டேன்னா என் சம்பிரதாயத்தை விட்டுட்டு உன் சம்பிரதாயத்துக்கு வரேன்னார். ராமானுஜர் சொன்னாராம், நான் தோத்தேன்னா இனி சமய நூல்களை பற்றி பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னார். இது என்ன உன் சம்பிரதாயத்தை விட்டு என்கிட்ட வரணுமா இல்லையா, நீ தோத்தா வரணுமா இல்லையான்னார். ராமானுஜர் சொன்னார், எங்க ஆச்சாரியர்கள் தப்பா சொல்லியிருக்க மாட்டார், நான் தோத்து போனேன்னா அதை நான் சரியா படிக்கலன்னு அர்த்தம், நான் சரியா படிக்கலைன்னா இனி நான் தான் சமய நூல்களை பிரச்சாரம் பண்ணக்கூடாதே ஒழிய ஏன் தப்புக்காக எங்க பெரியவா சொன்னதை வந்து தப்புன்னு சொல்லிட்டு அந்த சம்பிரதாயம் நான் மாற மாட்டேன்னார். அப்போ அந்த உறுதியை நாம குழந்தைகள்கிட்ட வளர்த்து கொடுக்கணுமே ஒழிய, இல்ல இல்ல இது வந்து நம்ம இப்படி மாத்துவோம் அப்படி மாத்துவோம்னு சொல்றதுல அவ்வளவு சுவாரஸ்யம் இல்லை. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு லோகமே எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே மக்கள் கொஞ்சம் குழப்பத்துல இருக்கா, இது ஆஸ்திகரா இருக்கோமா நாஸ்திகரா இருக்கோமான்னு அவளுக்கே தெரியல. ஒரு நாள் அவளே கோவிலுக்கு வரா, இன்னொரு நாள் அவளே வேற மாதிரி பேசின்னு இருக்கா. இப்படி இருக்கிற நிலையில கிருஷ்ணன் சொல்றான், ந புத்தி பேதம் ஜனயேத்து அக்ஞ அக்ஞானாம் கர்மசங்கினாம். அதாவது ஒருத்தர் ஒரு வழியில போயின்னு இருக்காருன்னா அவளை நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுங்கிறான் கிருஷ்ணன். ஏன்னா இப்போ ஆஸ்திகர்களுக்கு மத்திய இப்ப நினைச்சு பாருங்க, நாஸ்திகர்களுக்கு நல்லா ஹாப்பி ஆயிடுவா. ஏன்னா இவாளுக்குள்ளேயே டிபேட் பண்ணிட்டு இருக்கா, ராமனே இத்தனை வருஷமா அத்தனை வருஷமான்னு தெரியல, அதனாலதான்ப்பா சொல்றோம் ராமனே வேண்டாம் இங்க வான்ருவாவா.
அது போல மற்ற நிறைய பேர் வந்து வேறு நெறிகளுக்கு மாற்ற வேண்டும் என்று எண்ணுபவர்கள்லாம் உண்டு. அவள்லாம் சொல்றது பாரு, எங்க டேட்லாம் கரெக்டா இருக்கு, நீங்க தான் சண்டை போட்டுன்னு இருக்கீங்க, இங்க வந்துருங்கோம்பா. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் என்னன்னா, நம்ம பெரியோர்கள் தப்பா சொல்ல மாட்டா. ஏன்னா இத்தனை ஆச்சாரியர்கள், இப்ப வால்மீகின்னு மட்டும் இல்லை, அதுக்கு வியாக்கியானம் பண்ண இவ்வளவு பெரியவர்கள் பல்லாயிரம் வருஷங்களாக நமக்கு வந்தது. எங்கேயாவது நம்முடைய ஆச்சாரியர்கள் இப்படி சொல்லியிருக்காங்கன்னா அதை ஆஸ்திகர்களான நாம எடுத்துக்கலாம். நம்ம ஆச்சாரியன் அப்படி சொல்லலைன்னா அவுட்ரைட் அதை விட்டுட்டு நம்ம ஆச்சாரியர்கள் போன வழியில போவது வசதி. இது ரிசர்ச் பண்றவாளோட குட் இன்டென்ஷன்ஸுக்கு நாம நிச்சயமாக அவளுக்கும் நன்றி சொல்லணும். அவளும் பாவம் பெரும் பணி, அதுல எவ்வளவோ ஒர்க் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து பண்றா, அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லும். அதே நேரத்துல அது சில நாஸ்திகர்களை இந்த பக்கம் கொண்டு வரத்துக்கு உதவலாம். We don't know, because நாஸ்திகர்கள் வந்து இத்தனை வருஷம் முன்னாடி தான் உலகமே உண்டாச்சுன்னு நம்புறவாளுக்கு, ஓ அப்படியா ராமனோத்தர் இருந்தாரா, அந்த அளவில் அவர்களுக்கு அது பயன்படலாம். ஆனா ப்ராப்பரா ஒரு சிஸ்டத்துக்குள்ள இருக்கிறவாளுக்கு நம்ம ஆச்சாரியர்கள் தான் கதி. ஏன்னா அல்டிமேட்டா ராமனை மகிழ்விக்க போறது நம்ம ஆச்சாரியன் சொன்னபடி நாம போனாதான் ராமனுக்கு மகிழ்ச்சி. நமக்கு பெருமாள் அனுகிரகத்தை பெற்றுத்தர போறது நம்ம ஆச்சாரியர்கள் தான். அப்போ அவ என்ன சொன்னாலோ அந்த ஆச்சாரியர்கள் வழியில போவோம். இது வந்து மகாபாரதத்துல தர்மபுத்திரர் சொன்ன விஷயம், அதை சொல்லி பூர்த்தி பண்ணி இதுவரை நீங்க எல்லா கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அதான் பதில், நிறைவு கேள்விக்கும் அதான் பதில். யக்ஷ பிரஷ்னத்துல அந்த யக்ஷன் தர்மபுத்திரனை பார்த்து கேட்கறான், கஃப் பந்தாஹா, எது வழின்னு கேட்டான். எது வழினா எந்த ஊருக்கு வழின்னா கேட்கணும்ல, வெறும்னா எது வழின்னா என்ன அர்த்தம்? வெஸ்ட் மாம்பலத்துக்கு எது வழின்னு கேட்டா பரவாயில்ல, எக்மோருக்கு எது வழின்னு கேட்டா பரவாயில்ல, எது வழின்னா எது வழின்னா உய்வடைவதற்கு எது வழின்னு அர்த்தம். அதுக்கு தர்மபுத்திரர் பதில் சொல்றார், தர்க்கோ பிரதிஷ்டஹா, நீ தர்க்கம் பண்ணி லாஜிக்கலா ஆராய்ச்சி பண்ணி இதை அறிய முடியாது. ஸ்ருதயோ விபின்னாகா, பலவிதமான வேதம் சாஸ்திரம் புராணம் இருக்கு, அதெல்லாமும் நீ ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிறதுனா முடியாது. நைக்கோ ரிஷிர் எஸ்ய மதம் பிரமாணம், ஒரு ரிஷி கிடையாது, ரெண்டு ரிஷி கிடையாது, பல ரிஷிகள் பல விஷயம் சொல்லியிருக்கா. அப்போ சயின்டிஃபிக்கான ஆராய்ச்சியும் செல்லுபடியாகாது. புத்தகத்தை படிக்கிறேன்னு ஆரம்பிச்சா எவ்வளவு படிப்ப, பல விதமான இருக்கு, எத்தனையோ ரிஷிகள் பல விஷயம் சொல்லியிருக்கா, நீ எதை எடுத்துப்ப? அப்ப என்ன பண்றதுன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, மகாஜனோ ஏனகத சபந்தா, உன்னுடைய முன்னோர்களான பெரியோர்கள் எந்த வழியில போனாலோ அதுதான் உனக்கு பாதை. உன் முன்னோர்கள் போன பாதையிலேருந்து இம்மி கூட டிவியேட் ஆகாம போயிட்டே இரு. மகாஜனம் போன பாதை, மகாஜனம்னா பெரியோர், மகாஜனோ ஏனகத சபந்தாகா. அதனால நம்முடைய பெரியோர்கள் ஆச்சரியம் நமக்கு வழிகாட்டியிருக்கா. அதுக்கு மேல இன்னும் காட்டுறதுக்கே எதுவும் இல்லை. அதுவும் எம்பெருமானார் சம்பிரதாயம் பொறுத்தவரை டாப் டு பாட்டம் அத்தனையும் நமக்கு வியாக்கியானம் பண்ணி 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 ராமாயணத்துல முதல் ஸ்லோகத்திலேருந்து இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரமாவது ஸ்லோகம் வரை கோவிந்தராஜர் வியாக்கியானம் நமக்கு இருக்கு. விசேஷ ஸ்லோகங்களுக்கு பெரியவாச்சான் பிள்ளையோட தனி ஸ்லோக வியாக்கியானம் இருக்கு. சித்தாந்த அர்த்தங்களை சொல்வதற்கு அபயப்பிரதான சாரம் போன்ற நூல்கள் இருக்கு. காவிய ரசத்துக்கு பாதுகா சகஸ்ரம் இருக்கு. இன்னும் நமக்கு என்னதான் இல்லை, பாசுரப்படி ராமாயணம் இருக்கு, ஆழ்வார்கள் அனுபவம் இருக்கு. அதை வச்சுட்டு அந்த ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் காட்டின வழியில ஜம்முன்னு நாம ராமனை அனுபவிப்போம். ராம அனுபவமும் ராமனுடைய அனுகிரகமும் ரத்னமாலா நேயர்களுக்கு குறைவில்லாமல் நிறைந்து சீதாராமர்கள் திருவருளால் ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தால் எங்கும் திருவருள் பெற்று புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்னு எங்கும் திருவருள் பெற்று இன்புற வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன்.
இது வரைக்கும் தெரிந்த ராமாயணம் தெரியாத பிரமாணத்தை மிக எளிதாகவும் நம்மளுக்கு நல்லா புரியுற மாதிரி எடுத்துரைத்த சுவாமிகளுக்கு நம்ம சேனல் சார்பில் மிக்க நன்றி. நமஸ்காரம்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.